சேலத்தில் கடந்த சில நாள்களாகவே வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் சூரமங்கலம் உழவர் சந்தை எதிரே அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலருமான எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்துள்ளார். நேரலை காட்சியில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் தொடர்ந்து மக்களுக்கு தர்பூசணி மற்றும் பப்பாளி உள்ளிட்ட பழங்களும் கொடுக்கப்பட்டது. முன்னதாக எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அது குறித்தான நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் வெப்ப அலை வீசும் என்றும் indian வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிலும் சேலத்தில் குறிப்பாக 2 நாட்களுக்கு முன்பாக அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியிருந்தது. இந்நிலையில் சேலம் சூரமங்கலத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து அங்கு மக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் நீர்மோர் பழங்களை வழங்கிக் கொண்டிருக்கும் நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சேலம் மாவட்டம் சூரமங்கலத்தில் அதிமுக சார்பாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், தற்பொழுது சேலம் மாவட்டத்தில் பொதுமக்களின் கோடை வெயிலின் தாக்கத்தை தீர்ப்பதற்காக அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நாடு முழுவதும் கடந்த சில நாட்களாகவே கோடை வெயிலானது சுட்டெரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே வெப்ப அலை வீசி வருவதால் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் அத்தியாவசிய தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், தாகம் இல்லாவிட்டாலும் கூட அடிக்கடி போதுமான அளவு தண்ணீர் பருக வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு வெளியிட்டிருக்கிறது. இருப்பினும் அத்தியாவசிய தேவைக்காகவும் வேலை நிமித்தமாகவும் பொதுமக்கள் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வீட்டை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய உழவர் சந்தைகள், பேருந்து நிலையங்கள், பேருந்து நிறுத்தங்கள் உள்ளிட்ட இடங்களில் நீர்மோர் பந்தலை அமைக்க அதிமுக நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் தலைமை அண்மையில் அறிவுறுத்தியிருந்தது. அதன் பேரில் தமிழ்நாடு முழுவதும் அதிமுக நிர்வாகிகள் ஆங்காங்கே அடுத்தடுத்து நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாகவே தற்போது சேலம் மாநகர் சூரமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள உழவர் சந்தையின் எதிரே பேருந்து நிறுத்தம் பகுதியில் சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலானது அமைக்கப்பட்டுள்ளது.
இதனை அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி தற்போது நேரில் கலந்து கொண்டு திறந்து வைத்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது அவர் இந்த நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், கம்மங்கூழ், ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாச்சி, திராட்சை, முலாம்பழம், இளநீர், நுங்கு, வெள்ளரி உள்ளிட்ட நீர் சத்து மிகுந்த பல வகைகளை அவர் வழங்கி வருகிறார். அதே போல சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் அதிமுக நிர்வாகிகள் இதேபோல் நீர்மோர் பந்தலை திறக்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். முன்னதாக நீர்மோர் பந்தலை திறக்க வருகை தந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த பகுதியில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் குவிந்ததனால் இந்த பகுதியில் போக்குவரத்தானது சிறிது நேரம் பாதிப்புக்குள்ளானது. குறிப்பாக இந்த பகுதி சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து மாநகருக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையாகும். இந்த பிரதான சாலையில் மக்கள் கூட்டம் அதிகம் இருக்கும் சூழ்நிலையில் அவர்களுக்கு ஏதுவாக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட இதன் சிறப்பு விழாவிற்கு வருகை தந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு அளிப்பதற்காக நிர்வாகிகள், தொண்டர்கள் இந்த பகுதியில் ஒரே நேரத்தில் ஒன்று கூடியதன் காரணமாக இந்த பகுதியில் சுமார் அரை மணி நேரமாக போக்குவரத்து ஸ்தம்பித்து.
சுதன், தகவலுக்கு நன்றி.